ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமலரடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னரடி போற்றி, சீரார் பெருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி ஓம். நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீலகணமுடையாய் போற்றி, அடியும் முடியும் மிகழி போற்றி, அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றமுதைத்தாய் போற்றி, கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருமுடுமின்னே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி ஓம். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஓம். ஞானமே வடிவமான ஐந்து கருத்து ஆனைமுகப் பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகாசக்தி அங்காள பரமேஸ்வரி அன்னையினுடைய பரிபூர்ணமான திருவருள் துணை கொண்டும் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஆதி குரு முதல்வர் ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய பரிபூரணமான குருவருள் துணை கொண்டும் இன்றைய தினம் போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய கோவை காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு தற்பொழுது ஞானக்குழு வழிபாட்டிலே ஞான குருவாக நம்முன் தோன்றி ஆதி குரு குரு முதல்வருடைய சொரூபமாக நமக்கு பஞ்சலிங்கமாக நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே எம்பெருமானுடைய திருச்செவிக்கு தற்பொழுது அடியார் பெருமக்கள் அருளி செய்த பஞ்சபுராண அருள்பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு பாடல் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம். சொற்றுணை வேதியள் சோதிவானவள் பொற்றுணை திரண்டடி பொருந்த கை தொழ சொற்றுணை வேதியள் சோதிவானவள் பொற்றுணை திரண்டடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டிவோ ஆ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினோம் கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நம சிவாயவே நற்றுணையாவது நம சிவாயவே.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த அறமோதே பொய்மையே பெருக்கி பொழுதினை கெடுக்கும் புழுத்தலை புலையரே தனையே சென்னையாக சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே.
நெய்யாத மனத்தினை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோரு கோடை திரைலோக்கிய சுந்தரனே.
மண்ணுகவில்லை வளர்கதன் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய்வன்னவர் தொல்லே புகுந்து புகழி எல்லாம் விளங்க அண்ணனுடை மடவாருமைகோன் அடிய முக்கருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறி வந்த பித்தருக்கு பல்லாண்டு கோருமே.
வேத நெறிதனை துவங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழி திருஞான சம்பந்தர் பாதமலர்தலை கொண்டு திருத்தொண்டே பரவுவாம். எல்லாமல்லே அன்னையுடைய திருவருள் துணை கொண்டு அருணகிரிநாத பெருமான் அருளை செய்த திருப்புகழ் அருள்பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு பாடல் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம். அதல சேடனாராட அகிலமேது மீதாட அபின காளி தானாட அவளோடு அதல சேடனாராட அகிலமேது மீதாட அபின காளி தானாட அவளோடு ரதிர வீசி நாடாடும் இடையிலேறுவாராட அருகு பூத வேதாட அவையாட மதுரவாணி தானாட அலறி வேதனாராட மருகுவானுடோராட மதியாட வசன மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் கருகிலாத தோல் வீர எதிர்கொள்வாடியாள் மேல் கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உதவி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மதுகோணி உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜ துளமுமான வாழ்தேவ பெருமாளே உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜ துளமுமான வாழ்தேவ பெருமாளே பெருமாளே. குருமகா சன்னிதானங்களுடைய பாடலானது தற்பொழுது எம்பிரானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம். ஐந்து இரண்டு ஆண்டுக்கு முன் அரும துணை கொண்டு ஆலயத்தை ஐந்து ஆண்டுக்கு முன் அரும துணை கொண்டு ஆலயத்தை சிவலிங்கேஸ்வரர் எனும் கோமா
இரண்டு அருவ ஆலயத்தை சிவலிங்கேஸ்வர எனும் கோமான்
சிவலிங்கேஸ்வரர் எனும் கோமான்
சிவலிங்கேஸ்வர எனும் கோமான்
கண்டு எடுத்து கடையாக்கி
கண்டு எடுத்து கலையாக்கி
கண்டு எடுத்து கடையாக்கி
கண்டு எடுத்து கலையாக்கி
கருணை செய்வாய் கற்பகமே.
கருணை செய்வாய் கற்பகமே.
ஐந்து இரண்டு ஆண்டுக்கு முன் அரும துணை கொண்டு ஆலயத்தை சிவலிங்கேஸ்வரர் எனும் கோமான் கண்டு எடுத்து கலையாகி கருணை செய்வாய் கற்பகமே, கருணை செய்வாய் கற்பகமே, கருணை செய்வாய் கற்பகமே. அன்னை காமாட்சிபுரிதனிலே நொய்யல் நதிக்கரையிலே ஆனந்த சுரூபிணியாக விளங்கி ஆதி குருமுதல்வருடைய சிந்தையிலே உறைந்து எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அன்னை அங்காள பரமேஸ்வரிக்கு உரித்தான அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பாடல் எம்பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பதற்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
பெய்க மடிவளம் சுரக்க மன்னல் கோன்முறை அரசு செய்க குறைவிலா குடிகள் வாழ்க. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னல் கோன்முறை அரசு செய்க குறைவிலா குடிகள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். கற்பனை வளம் கல்லூரி கருணையே உருவமாய் அற்புத கோலமீதி அருள்மறை சிறப்பின் மேலாம் முப்பரதி யோகமாக திருச்சிற்றம்பலத்து நின்று.
சுமதி கோடீஸ்வரன். வாங்க, இங்கே வாங்க. சிபி செல்வராஜ், அந்த திருமதி செல்வராஜ், சாவித்திரி அவர்கள், கண்ணப்பனன், ஊர்கவுண்டர் கண்ணப்பண்ண.
நம்முடைய கங்கண செல்வராஜ் குடும்பத்தார், சந்திரசேகரன், திருமதி சந்திரசேகரன்.
இருகூர் அவைத்தலைவர் திரு சிதம்பரம் திருமதி அகிலநாயகி அவர்கள் குருமகா
கங்கணக்காரர்கள் விந்தக்காரர் வாங்கிட்டாங்க. கங்கணக்காரர் யாராவது இருக்காங்கன்னா
பக்தர்கள் அனைவரும்
தரிசனம் செய்துவிட்டு அனைவரும் அன்னதானம் அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதானம் போடுறதை கவனிக்குமாறு கேட்டுக்கிறோம். மகளிர் அணியினர் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி பிரிச்சு கொடுக்கணும்னு பார்த்து பிரிச்சு கொடுத்து சித்தி செல்வராஜ் அண்ணன், கண்ணன் இருவரும் உடனடியாக.
இறங்குறது வழி விட்டு சொல்லுங்க.
மேல வாங்க.
சன்னிதானங்களிடம் பிரசாதம் பெற்ற அன்பர்கள் பாலுனா, ஓட்டுநர் கார்த்தியனா அவர்கள் எல்லாம் மேடைக்கு வரும்படி அன்போடு வேண்டுகிறார்கள். அது இன்றைய தினம் கொடுக்க உள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பாவசம்காரி பூஜை நிறைவு பெற்றவுடன் திருவிளக்கு வழிபாட்டிலே கலந்து கொண்ட தாய்மார்கள் துளசி மடம் பெற்றுச் செல்லும்படி அன்போடு வேண்டுகிறார்கள். இன்றைய தினம் துளசி மாடமானது கொடுக்கப்பட உள்ளார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பாவசம்காரி பூஜையில் கலந்து கொண்டு உணவு குருகுல மாணவர்கள் அனைவரும் மேடைக்கு வரும்படி அன்போடு வேண்டுகிறார்கள். திருக்கோவில் குருகுல மாணவர்கள் அனைவரும்
அதே போல நீங்க பின்னாடி வாங்க. தள்ளி வரோம். கொஞ்சம் இன்னும் பின்னாடி வாங்க.
ஓகே, போட்டோ வேணாங்க, போட்டோ தம்பி வீடியோ எடுக்காத, தம்பி தம்பி எடுக்காத, வீடியோ எடுக்காத, தம்பி வீடியோ எடுக்காத.
அப்படியே அந்த கேக்கை மட்டும் கூட எடுத்து வச்சுக்கலாம்.
ஏ
தம்பிங்களா சின்ன பையனுங்க தள்ளி உட்காருங்க.
தம்பி அப்படியே உட்காருங்க. என்ன எப்படி இருந்தீங்களோ அப்படியே உட்காருங்க.
அந்த கேக் மறைச்ச மாதிரி பிடிங்க.
ஆ, அது கரெக்டாக தான் இருக்கு.
ஐயா இன்னும் கொஞ்சம் வெளியில வரலாம் நீங்க. ஐயா
ஐயா கொஞ்சம் பின்னாடி போய்ங்க, கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. அண்ணா அவர் பின்னாடி போய். ஐயா கொஞ்சம் அப்படி பின்னாடி நல்லா இருக்கும். இதா நில்லுங்க, எல்லாரும் தெரிவிங்க.
அண்ணா கொஞ்சம் கீழே இருக்குங்க. அண்ணா கொஞ்சம் கீழே இருக்குங்க.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி. ஆ ரைட், போதும் போதும்.
ஐயா ஐயா வாங்க, ஐயா வாங்க.
ஐயா அப்படி உட்காந்துக்குங்க. ஓகே ஓகே தானே அண்ணா. ஒருத்தர் யாரோ இந்த லெவல்ல அந்த கேப்ல கோகுல்ண்ணா இந்த வந்துருங்க. வெளியே வாங்க. ரைட், கொஞ்சம் தள்ளி வாங்க அண்ணா, கொஞ்சம் தள்ளி வாங்க. வர மாதிரி அண்ணா, நீங்க உள்ள உள்ள போகாதீங்க, தள்ளி வாங்க. நீ சென்டர் வாங்க. உங்க ஃபேஸ் மாதிரி அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. ரெடி?
தம்பி கை வை, தம்பி கை.
இன்னொரு தடவை கோவிந்தா.
கை நீட்டாத.
ஓகே ஓகேவா?
வாங்க அடுத்து.
பாப்பா பின்னாடி ஃபேனில் சால்வ் பண்ற.
தம்பி நீ உட்காந்து.
சரி, ரெடி.
கேன்டீன் என்ன? ஆ சரி வை.
போட்டுவிடு.